வணக்கம். நள்ளிரவு தன் கட்டுக்களை எல்லாம் அவிழ்த்து தப்பிய கருத்தான் அடுத்து எங்கே போனார் அப்படிங்கிறதுலேருந்து வணங்கான் பார்ட் ஃபோர் தொடங்குது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அப்பா நட்டாளத்திலிருந்து கருங்கல்லுக்கும் அங்கிருந்து திங்கள் சந்தைக்கும் சென்றார். அங்கிருந்து நாகர்கோயிலுக்கு. அப்போது அவருக்கு எட்டு வயது. எழுத்துப்படிப்பு வாசனை கிடையாது. அவர் வாழ்ந்த நட்டாலம் ஊரை தவிர வெளி உலகம் பற்றி கேள்விப்பட்டது கூட கிடையாது. அன்று அந்த ஊர்களுக்கு புழுதி நிறைந்த வண்டிப்பாதைகள்தான். இருமருங்கும் வயல்களும் அங்கங்கே சிறு ஊர்களும் உண்டு. ஆனால் பெரும்பாலான இடங்களில் பாறைகள் நிறைந்த புதற்காடுகள், நரிகளும் செந்நாய்களும் நிறையவே உண்டு என்பதனால் இரவில் மனிதர்கள் நடமாடுவதே இல்லை. ஆனால் புனிதமான அறியாமை என்று ஒன்று இருக்கிறது. அதற்கு நம்ப முடியாத அளவுக்கு ஆற்றல் உண்டு. என்னுடைய இத்தனை நாள் வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட பாடங்களில் ஒன்று அது. மனிதன் கள்ளமற்று இருக்கும்போது கடவுள் அவரது இரக்கமில்லாத விதிகளை எல்லாம் கொஞ்சம் தளர்த்தி கொள்ள வேண்டும். வேறு வழியே இல்லை அவருக்கு. அந்த சக்தியால் தான் அப்பா அவ்வளவு தூரம் சென்றார். அதை நான் ஒரு முறை சொன்னபோது அப்பா சிரித்தார். போல அறிவு கெட்ட மூதி, ஏல எனக்கு உடம்பு முழுக்க ஆனைக்க வாசனையாக்கும். ஆனமனம் கேட்டா ஒரு நாய் நரி அருவில வருமால? நான் பின்ன எப்படியாக்கும்ல ஏமானுக்கு முற்றத்தில் இருந்து தப்பினேன்? பன்னிரண்டு நாயாக்கும் காவலுக்கு. எல்லாம் எனக்கு ஆன வாசனை கெட்டு வாழை கவட்டக்கடையில் வச்சுக்கிட்டுல்லா ஓடிச்சென்னு மூளையில் இருந்து போட்டு. அப்பா கடைசி வரை அப்படித்தான். எந்நிலையிலும் அவரது தர்க்க புத்தியை விட்டு கொடுப்பதில்லை. மறுநாள் மாலையில் நாகர்கோயிலை அடைந்தார் அப்பா. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் நடந்திருப்பார். பட்டினி அவருக்கு நன்றாக பழகியதுதான். எல்லா விதமான வதைக்கும் பழகிப்போன மெலிந்த கரிய உடம்பு. அப்பாவே சொல்வார், காடுகளில் தீப்பிடித்தால் சில குச்சிகள் எரியாமல் கருகி கிடக்கும். அவற்றை தேடி கொண்டு வந்து வயலில் தொழி ஊன்றுவதற்கு பயன்படுத்துவார்கள். அவை வைரம் மட்டுமே ஆனவை. என்ன செய்தாலும் ஒடியாது, வளையாது. அதை போல அவர் இருந்தார்.
நாகர்கோயிலை பார்த்து அவர் என்ன நினைத்தார் என்றெல்லாம் அவருக்கு ஞாபகம் இல்லை. மிருகம் போல தின்பதற்கு என்ன கிடைக்கும் என்று மட்டும் பார்த்து கொண்டு நடந்திருப்பார். உடம்பெல்லாம் மண்ணும் சேறும், இடையில் கமுகுப்பாளையை கீறி கட்டி கொண்ட கோவணம். ஆனால் என் அப்பாவை நீங்கள் பார்க்க வேண்டும். அவரைப் போல லட்சணமான மனிதரை நீங்கள் குறைவாகவே பார்த்திருப்பீர்கள். கொஞ்சம் டென்சில் வாஷிங்டனின் சாயல் உண்டு அவருக்கு. இனிமையான நிதானமான கண்கள் கொண்டவர். அன்று அவரது கண்கள் இன்னும் அழகாக இருந்திருக்கும். காட்டு ஓடையில் கிடக்கும் கூழாங்கற்கள் போல கருமையாக, மினுமினுப்பாக, குளுமையாக இருந்திருக்கும். பார்வதிபுரம் அருகே கணேசன் என்பவர் நடத்தி வந்த இட்லி கடைக்கு வெளியே போடப்படும் எச்சில் இலைகளில் இருந்து அகப்பட்டதையெல்லாம் வழித்து தின்று கொண்டு அங்கேயே படுத்து தூங்கிவிட்டார். கணேசன் நல்ல வியாபாரி. பார்த்ததுமே தெரிந்துவிட்டது இது ஒரு சரியான உழவு மாடு என்று. உள்ளே கூப்பிட்டு குண்டான் நிறைய பழைய சாதமும் பழங்கறியும் விட்டு கொடுத்தார். வயிறு தெளிந்ததும் அப்பா நிமிர்ந்து நின்றார். பெயரை சொன்னார். ஆனால் ஊரையும் பிற தகவல்களையும் எவ்வளவு கேட்டும் சொல்லவில்லை. சொல்லக்கூடிய ஆள் இல்லை என்று கணேசனுக்கும் தெரிந்துவிட்டது. நான்கு வருடம் அங்கேயே அப்பா வேலை பார்த்தார். தினமும் காலையில் எழுந்து ஒரு பர்லாங் தூரமுள்ள ஓடையிலிருந்து குடம் குடமாக நீர் கொண்டு வந்து பெரிய மரத்தொட்டியை நிறைப்பார். பத்து மணிக்கு இட்லி கடை முடிவது வரை அந்த வேலை. அதன் பின்னர் அந்த பாத்திரங்களை எல்லாம் சுமந்து கொண்டு வந்து நீரில் மண்ணும் சாம்பலும் போட்டு கழுவுவார். மீண்டும் நீர் கொண்டு வருவார். மாலையில் சோற்றுக்கடை முடிந்ததும் மீண்டும் பாத்திரங்கள் தேய்ப்பார். மீண்டும் தண்ணீர், மீண்டும் பாத்திரங்களை கழுவி முடிக்கையில் நள்ளிரவு ஆகிவிடும். கடையையே அவர்தான் மூடுவார். களைத்து சோர்ந்து பின்பக்கம் ஒட்டு திண்ணையில் விழுந்து அப்படியே தூங்கினால் காலையில் வேத கோயில் மணி கேட்டதும் எழுந்து விடுவார். ஒரு முறை மழை கொட்டி கொண்டிருக்க மழைக்குள்ளேயே கிடந்து அப்பா தூங்கிக் கொண்டிருப்பதை கணேசன் கண்டு பலவரிடம் சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்பாவுக்கு எந்த நோயும் வருவதில்லை. மிஞ்சியது மட்டும்தான் அவருக்கு உணவு. அவரே பாத்திரங்களிலிருந்து வழித்தும் சுரண்டியும் சாப்பிட்டுக் கொள்வார். அவருக்கென எவரும் சாப்பாடு எதுவும் கொடுப்பதில்லை. அப்பா அடி உதைகளிலிருந்தும் வசைகளிலிருந்தும் வெளியே வந்தார். வயிறு புடைக்க உண்டு அவரது கைகள் இரும்பு உலக்கை போல ஆயின. மாடன் செல மாதிரி இருக்கேல மயிர என்று வெற்றிலைக்கடை செல்லப்பன் சொல்வாராம். ஆனால் புதுவகை அரி அவமரியாதைகளை அவர் சந்தித்து கொண்டே இருந்தார். சமைத்த உணவை தொடுவதற்கு அவர் ஒருபோதும் அனுமதிக்கப்பட்டதில்லை. ஒருமுறை குவிக்கப்பட்டிருந்த சோற்றின் மேல் இருந்த இலை பறந்து போன போது அவர் ஒரு இலையுடன் அதை நோக்கிச் சென்றார். கணேசன் பாய்ந்து வந்து, லேல தொடாதல, வெளியே போல போல.
என்று கூச்சலிட்டான். அன்று முதல் அவருக்கு புதிய எல்லைகள் தென்பட ஆரம்பித்தன. அவர் தன்னுடைய கொல்லைப்பக்க திண்ணை தவிர வேறெங்கும் எவர் முன்னாலும் அமர அனுமதிக்கப்பட்டதில்லை. அவரிடம் எவரும் எதையும் நேரடியாக கொடுப்பதில்லை. கீழே வைக்கும் பொருட்களை அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். தெருவில் அவர் செல்லும் போது எதிரே வரக்கூடியவர்கள் சிலர், டேய் தள்ளி போடா என்று கூச்சலிடுவார்கள். ஆனால் அப்பா மகிழ்ச்சியாகத்தான் இருந்தார். அவர் வளர்ந்து கொண்டிருந்தார், உடம்பாலும் மனத்தாலும். அவரே எழுத்துக்கூட்டி படிக்க கற்றுக்கொண்டார். கையில் சிக்கிய எல்லா காகிதங்களையும் வாசித்தார். கணக்குகளை போட பயின்றார். ஆங்கில எழுத்துக்களை கூட கற்றுக்கொண்டு உதிரி வார்த்தைகளை வாசிக்க ஆரம்பித்தார். பார்வதிபுரம் கணேசன் கடையில் தொடர்ந்து வேலை பார்த்த கருத்தான் அவருக்கு தேவையான சாப்பாடு கிடைச்சாலும் சில அவமானங்களை தொடர்ந்து அங்கே சந்திச்சுக்கிட்டு தான் இருந்தார். அதனால் கருத்தான் கணேசன் கடையிலே தொடர்ந்தாரா, அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத வந்து பார்ட் ஃபைவ்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.